இந்த ரோடு வந்து ஒரு கிராமப்புறத்து ரோடு. கோயில் நமக்கு இயற்கையாக அங்கே அமைஞ்சிடுது. கார் வண்டியில் எல்லோரும் வாரோம், கரெக்டு தான். ஆனால் இந்த ரோட்டில் நீங்கள் காரை விடும் பொழுது அடுத்த வண்டிகள் போகாமல் இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டு அது வந்து என்னையை வந்து ரொம்ப மன வருத்தப்பட வைக்கிறாங்க. வாகனத்தில் இடைஞ்சல் இருக்கும்போது நீங்கள் எல்லாருமே எப்பொழுதுமே ரோட்டில் வண்டியை நிறுத்தாமல் ஓரஞ்சாரம் பார்த்து நிறுத்ததுக்கு நீங்கள் பழகுங்க. இப்படி சாமி சொல்லிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து நம்பரை கொடுத்துக்கிட்டு இதை மாற்றுங்கன்னு சொல்லக்கூடிய இடைஞ்சலை உருவாக்காதீங்க. உடனே போய் வண்டியை மாற்றி விடுங்க முதல்ல.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, கண்கண்ட தெய்வம் கருப்பசாமிக்கு, கலியுறவன் கருப்பசாமிக்கு, புரோக சக்கரவர்த்திக்கு, புரோகர பாண்டி சித்தருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, கண்கண்ட தெய்வம் கருப்பசாமிக்கு, கலியோகன் கருப்பசாமிக்கு.
அரோகரா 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 அரோகரா.
உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அடங்காப்பிடாரித்தனத்தால் கிடைத்த வருமானத்தை தடை போட்டு நிறுத்திட்டான் உன் மகன். இப்போ அவனுக்கு சனி பகவானுடைய தொல்லை நடக்கு. இப்போ கடன்பட்டு வேதனை அடைந்து துன்பப்பட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடியாத மனக்குழப்பத்தால் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இதை தீர்த்து தெளிவு பண்ணி தந்தால் போதுமில்ல. காலில் வந்துட்டு வா, வா பக்கத்தில் பக்கத்தில் வா. இந்தா அப்படி கொண்டு போய் வை. உன் பிள்ளைக்கு முன்னேற்றம் கிடைச்சாச்சு. இந்தா இந்த காசும் வீட்டில் வை, பெருமை உண்டு போ. திருப்பூர் என் பிள்ளையினுடைய மனம் பிடிவாதமாக இருக்குது, அதை கொஞ்சம் மாற்றித்தாங்கன்னு கேட்டது யாருப்பா? பிள்ளை மனதை மாற்றி கொடுன்னு கேட்டு வந்தது யாரு? யாருப்பா? பிள்ளையின் மனதை மாற்றி கொடுன்னு கேட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு வரலாம். சுவாமியே கர்த்தாயே சுபிதாவே. என்னென்ன செய்யணும்? ஒரே கேள்வி கேட்டுக்கலாம். என்ன செஞ்சு தரணும்?
என் பிள்ளைங்க மருமகன் கொஞ்சம் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிற பணங்க பணங்க வெளியே கொஞ்சம் கொடுத்த பணமெல்லாம் கொஞ்சம் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. பணம்
கால் வந்துட்டு வரலாம்,
ஒரு இடம் ஒன்று பிரச்சனை, அது பத்திரம் வாங்கணும்.
கால் வந்துட்டு வரலாம். 6 மாத கால அவகாசத்தில் பிள்ளைங்களுடைய மனநிலைகளை சரியாக்கி சீரோட வாழ வைக்கேன். ஒரு பத்திரம் சம்பந்தமான விஷயத்தை நான் முடிக்கிறதுக்கு தை மாதம் வர கால அவகாசம் இருக்குது. ஆனால் பணமெல்லாம் இப்போதைக்கு வராது, 6 மாதம் கழித்து வர வைக்கேன். ஜெயிச்சு தாரேன், வெற்றி உண்டு.
கருப்பசாமிக்கு உடல் ஆரோக்கியத்தை பற்றி கேட்டு வந்தது யார்? திருப்பூர் எல்லை உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக கேட்டு வந்தவர்கள். என்னம்மா செய்தே? உன் உடல்நிலையை ஆராய்ந்து பார்த்தேன். நரம்பால் ஆன பிணியும் இரத்த ஓட்டம் சரியில்லாத குழப்பமும் தான் நடந்திருக்கே தவிர எதுவும் மந்திரிச்சு போட்டு நம்மளை மடக்கிட்டாங்க, செய்வனையால் நடந்திருக்குன்னு நீ நினச்சனா அது அத்தனையும் தப்பு. அப்படி எதுவுமே நடக்கலை. உன் உடல்நிலையை உருவாக்கி ஏக்கி வச்சு தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டுவான். இந்தா மகளே, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. காசு பணத்தோடு நல்லாரு, ஆரோக்கியம் இருக்கும். போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருப்பூர் எனக்கு வேலை அமைய வேண்டும் என்று சொல்லி கேட்டு வந்தது யாரு? வேலை தொழில் அமைய வேண்டும் என்று கேட்டு வந்தது யாருப்பா? என்னடா தொழில் உனக்கு?
ஸ்க்ரீன் கடை சார்.
What
screen கடை.
ஸ்கிரீன்? கால் கால் வந்துட்டுலாம். ஏனம்மா என்னம்மா, பக்கத்தில் வரலாம். இது யார் இந்த பிள்ளை?
பையனும் பொண்ணு.
பையனும் பொண்ணு. பொண்ணு எத்தனை படிக்கிற?
பொண்ணு 12.
12. என்ன சப்ஜெக்ட்?
சிஏ படிக்கிறேன்.
சிஏ. உங்கள் தள்ளி வா. சிஏ ஃபுல் ஃபார்ம் சொல்லு இங்கிலீஷில்.
Computer application.
What?
Computer application. Computer application.
Computer application. Auditor சம்மந்தமாக அதில் உண்டா? அக்கௌண்ட்டெல்லாம் தெரியுமா? தெரியா? அக்கௌண்ட் நினச்சி படிச்சியா? அப்போ கால் வந்துட்டு வா. நீயும் தெரிஞ்சுக்கலாம். நீ எத்தனை படிக்க? இரும்பு மணிதான். ஆ சரி, இரும்பு மணிதான். நல்ல வேலை வருவான். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய தொழில் வியாபாரங்கள் கொஞ்சம் பழைய மாதிரி இல்லாமல் இப்போ கடன்பட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் இடம் மாற்றம் தேவையா அல்லது தொழில் மாற்றம் தேவையான ஒரு குழப்பம் இருக்குது. தொழில் இதுவே இருக்கட்டும், இடமாற்றம் தேவையில்லை. அதனால் இது நேரத்தின் விளையாட்டு. ஜனவசியத்தை உருவாக்கி தொழிலை பெருக்கி தந்தால் போதுங்களா? இந்த கடனை தீர்த்து தரேன், இந்த கனியை கொண்டு வை. நினைக்கிற அளவுக்கு உனக்கு பணம் நிறைய வந்து குமியும். கடனை தீர்க்கிற வெற்றி உண்டு. வாடா மனுஷா,
பொண்ணு
போலீஸ் டிபார்ட்மெண்ட் வேலைக்கு போவேன். இப்படி பக்கத்தில் வா.
பொண்ணுக்கு.
உனக்கு என்ன வேணும்?
Government college.
கிடைச்சாச்சு போ, மத்திய சர்க்காரில் கிடைக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ஓஹோ ஓஹோ ஓஹோ. எங்கள் சொத்து சம்பந்தமான முடிவு கிடைக்காம வேதனைப்படுதோம்னு திருப்பூரில் கேட்டது யாருப்பா? என்ன சொத்து? என்னையா நீ காங்கேயம்னாலும் வார, திருப்பூர்னாலும் வார, என்னையா அர்த்தம்? பின்ன எதுக்கு காங்கேயத்தில் வந்து நின்ன நீ?
இல்லை சார், அது யாரோ தப்பா சொல்லிட்டாங்க.
அப்படி சொல்லு என் பிள்ளை, கெட்டிக்கார பிள்ளை. சொத்து என்ன சொத்துப்பா?
சாமி வீடு.
தோட்டம். உங்களுக்கு தோட்டத்துக்காரங்க வந்து கால் வந்துட்டுவாங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு என் புருஷன் சரியில்லை. வரலாம் பக்கத்தில். உங்கள் தோட்டத்துக்குள்ளே போய் பார்த்தேன். தோட்டத்துக்குள்ளே ஏற்கனவே ஒரு தெய்வம் குடியிருக்கு. சரானா? அதில் ஒரு காலத்தில் எண்ணெயை வச்சு கும்பிட்டாங்க. சரானாப்பா? அந்த தோட்டம் இன்னொருத்தன் வந்து கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணி உங்களுக்கு இப்போ வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கான். அதில் கொஞ்சம் பத்திரம் சம்மந்தமான பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத சொல்லி இப்போ உங்களை வக்கீல்ட்டையும் கோர்ட்டுக்கும் இழுக்கலாங்கிற சிந்தனையில் வண்டி ஓடிக்கிட்டு இருக்குடா. கால் வந்துட்டு வாங்க. என்னடா ராஜா?
டைம் டைம் சமயமாயி.
ஆ பார்த்துட்டேன். பின்ன கண்டிலு. பக்கத்தில் வரலாம். கொஞ்சம் கண்ணை முடிக்காப்பா, என்னைய நினச்சிக்கா. இந்தா கூட வாரேன். தோட்டத்துக்கு கொண்டு வந்த கனியை போடு, விலங்கத்தை தீர்த்து விளைய வைக்க.
கடன் பிரச்சனைனால ஊரை விட்டு வந்துட்டேன் சாமி.
இந்தா பணம் தாரேன்.
கடன் பிரச்சனைனால ஊரை விட்டு வந்துட்டேன் சாமி.
இந்தா சொந்த ஊருக்கு போகலாம். 3 மாதம் கழிச்சு போ. பணத்தை வாங்கி கடத்தை அடைச்சிட்டு வீட்டுக்கு போ. போ உட்கார். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்பா கருப்பசாமி, என் வீட்டுக்காரருடைய மனசுக்கும் எனக்கும் கொஞ்சம் குழப்பம் இருக்க, அதுக்கு என்ன காரணம்?
சாமி
அடுத்த முறை வரும்போது உன் கைகாலை சரியாக்கிறதேன். போயிட்டோம், அடுத்து சரியாக்கிறேன், மாற்றி தரேன்ப்பா.
எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கு சாமி.
என் வீட்டுக்காரருக்கும் எனக்கும் என் மனக்குழப்பம் இருக்குது, அது என்னென்னு தெரியணுமே. அப்படி ஒரு பொம்மை நாட்டி காக்கா யார் அது? பைத்தியல் ஒன்று வெளியே சொல்கிறதுக்கு வெக்கமாக இருந்தால் வேறு கதையை சொல்லிட்டாது உள்ளே வந்து உட்காரு. ரெண்டு. கருப்பசாமி உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக மன வருத்தத்துடன் கேட்க வந்தது யார்? என்னப்பா செய்து? கால் ஒன்று சொல்லலாம். அண்ணா என்ன சிவனேன்னு உட்காந்துட்டியா? வேற எவனை நினச்சி உட்கார? நான் சிவனேன்னு உட்கார. இன்னொருத்தர் கால் ஒன்று சொல்லலாம். சிவராமனுக்கு ஆள் வந்தாச்சு. ஆமாம். கருப்பசாமிக்கு உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
6.25 ஆண்டுகளாக சனி பகவானுடைய சுற்றின் காரணத்தினால் ஓயாத நோயும் பிணியும் தோல் நரம்பு சம்பந்தமான பிணிகளும் வீட்டில் இருக்குடா. அதனால் எத்தனை முறை ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் அதுக்கு மாற்றம் கிடைக்கல. இது இருக்குமா, சாகும் வரை இப்படி தான் இருக்குமா, தீருமா அப்படின்னு ஒரு சந்தேகமான குழப்பத்தோடு என்னைய பார்க்க வந்திருக்கேன். இதற்கிடையில் உனக்கு அடிக்கடி உள்மன குழப்பம், மனமாற்றம், ஏண்டா இருக்கம்ங்கிற எரிச்சல், இவைகள்லாம் உனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. கால் வந்துட்டு வா. யாருப்பா? பீப்பாச்சியா? பாப்பாச்சியா? பீப்பாச்சியா? உன் மனைவியினுடைய நோயை வளர விடாமல் தடுத்து நிறுத்துதேன். உன் கடனை தீர்த்து தாரேன், தொழிலை உருவாக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
டாக்குமெண்ட் பார்க்கல.
அந்த டாக்குமெண்ட்டை வெளியே எடுக்கிறதுக்கு யூடியூப்பை ஆஃப் பண்ணிட்டு லஞ்சத்தை கொடுத்து சரியாக போயிடும். போ. கருவசாமிக்கு கருவசாமிக்கு இந்த கெட்டிக்காரங்களா இருக்கீங்களாப்பா. கோயம்புத்தூர், திருப்பூர்லாம் போய் உட்காருங்க, அடுத்த ரவுண்டில் கூப்பிடுவோம். கோயம்புத்தூர் வந்துட்டீங்களா? போய் பக்கத்தில் வாங்க எல்லாரும். தன் பிள்ளையின் வாழ்வை பற்றி கேட்க வந்தது யார்? என்னப்பா பிள்ளை? வாங்க. சங்கீத மேகம். இவனை எப்படி கட்டி சுருட்டி இங்கே கொண்டு வந்த மணி?
உங்களுடைய ஆசீர்வாதம்.
நீ எங்களெல்லாம் நம்புவியாடா? உள்ளே சொல்லு. கடவுளை நம்புவ, என்ன சோசியம் சாமியார் பூசாரிகளை நம்ப மாட்டேன். என்னடே உள்ளே சொல்லுடே தம்பி. என்ன கால் வந்துட்டு வா. முருகா முருகா. உன் வீட்டுக்குள்ளே இறங்கி பார்த்தேன், வண்ணமடி வேலன், வெற்றி வயில் ஏறன், முருகப்பெருமானுடைய அருள் காட்சி இருக்குது. அதான் முருகான்னு கூப்பிட்டேன். இவனுக்கு என்ன செய்யணும்?
உங்களுக்கு தெரியாததா? இவன் நல்ல வேலையில உட்காரணும், நல்ல மனம் அமையணும்.
அவன் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தம்பிக்கு கொஞ்சம் மனதில் ஒரு உறுதியான நிலையை எடுக்க முடியாத குறைபாடு இருக்குது. அடிக்கடி அவனே குழம்பிக்கிடுறான். நிலையான ஒரு முடிவு, ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோடு உட்காரக்கூடிய ஒரு பக்குவம் சூழ்நிலைகளுக்கு கிரகம் இடம் கொடுக்கல. அறிவால் அவன் பக்குவப்பட்டவன், படிப்பாலையும் பக்குவப்பட்டவன். இப்போ கிரகங்கள் சரியில்லாமல் பிள்ளை கொஞ்சம் அலமோதிக்கிட்டு வரான். புரியுதா உனக்கு? அதனால் ஜனவரி 25ஆம் தேதி வரை பொறுமையாக இருந்தால் மனசும் மாறும், உத்தியோகமும் பெருகும், அவன் நினைக்கிற லட்சியமும் நிறைவேறும். இந்தா ஜெயிச்சு தாரேன், வெற்றி அடைவாய்.
சாமி, வீட்டில் எந்த சிம்டஸமும் இல்லை.
அது கம்முன்னு இருக்க மாதிரியே இருக்குது வீட்டுக்குள்ளே.
கண்ணை முடிக்கா. இந்தாடா மகனே, வெற்றி ஆகிட்டார். இன்னொரு தரம் என்னையும் நினச்சிக்காம மனசுக்குள்ள உச்சிஷ்டாயிரம். இந்தா இந்த கனியை கொண்டு வீட்டில் வை, உள்ளுக்கு ஒரு பிரகாசம் தோன்றும், தெய்வ அறிகுறி சப்தம் கேட்கும். போ, வெற்றி கொடு.
சாமி சொல்லுதே முதல்ல கேளுங்க. நீங்களாவே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
கர்மசாமிக்கு
அமைதியாக இருந்து சாமி சொல்லுது என்னன்னு கேளுங்க.
கோயமுத்தூர் எல்லை டாக்குமெண்ட் பத்திரம் சம்பந்தமான மனப்பிரச்சனை உடையவங்க யார்? என்னக்கா டாக்குமெண்ட்டு? கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ளே 7 ஆண்டு காலங்களாக தெய்வ நடமாட்டம் இல்லாத ஒரு குறைபாடும் மன வருத்தங்களும் பிள்ளைகளுடைய ஒற்றுமை குறைவும் துயர அலைகளில் வாடிக்கிட்டு இருக்கு. உண்மையா? கால் வந்துட்டு வா. இங்கேயும் தான். இதற்கிடையில் பிள்ளைகள் பணம் விஷயமாக கஷ்டப்பட்டு கடனால் உபாதை அடைந்து இருப்பார்கள். இப்போ நீதிமன்றத்திலிருந்து ஓம் பக்கம் தீர்ப்பு வருமானு நான் கேட்கணுமா வேண்டாமா? கண்ணை மூடி உட்காரு. இந்த ஓம் பக்கம் தீர்ப்பாகும். அந்த தீர்ப்பை வாங்குவதற்கு நீ கொஞ்சம் மவுண்டு பணம் கட்ட வேண்டியது இருக்கும், சட்டப்படியே கட்ட வேண்டியிருக்கு. சரிதானா?
பக்தர்கள் அமைதியாக இருங்க.
அதை பணமும் தாரேன், தீர்ப்பை உனக்கே வாங்கி தந்துட்டேன். இந்தா ஜெயிச்சுட்டா நல்லா இரு.
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க.
கருப்பசாமிக்கு கோயமுத்தூர் எல்லை எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் அடிக்கடி மனப்புகை வந்துக்கிட்டு இருக்கு. மனப்புகை. கால் வந்துட்டு வாமா, உட்கார். எங்கே இருக்கார் அத்தான்? என்ன பிரச்சனை? கால் வந்துட்டு வா. கட்டினா கண்ணை மூடி உட்காரு, மன அமைதியாக உட்காரு, வாயே திறக்கக்கூடாது. உன் உள்ளத்துக்குள்ளே நான் வரட்டும். ஹாய், அமைதியாக உட்காரு. அவளுக்கு இவன் மூணாவது ஆம்பளை, அவளுக்கு உன் புருஷன் மூணாவது ஆள். வெளியே தெரிஞ்சு இன்னொருத்தன் கால் வந்துட்டுவான்.
நல்ல வரலாறு என்னப்பா. அவன் மனதை மாற்றி உன் வாழ்க்கையை சரியாக்கி தந்தா போதுமா? வேற ஒன்றும் குழப்பம் இல்லையே. கண்ணை மூடு, என்னைய பார்த்து போ. இந்த அப்படி வர வச்சு தாரேன், ஜெயிக்கிறேன், நிம்மதியார் ஓடு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. ஒரு இடத்துல நான் பணத்தை கட்டியிருக்கேன், அதுக்கு எந்த பலனும் கிடைக்கல. எதுக்கு தம்பி பணம் கட்டின?
கார் ப்ரைஸுன்னு சொல்லி பேப்பர் வந்தது 7 லட்சம் ரூபா.
அப்படி கட்டிட்டியா? எவ்வளோ கட்டியிருக்க? 7 லட்சம். இல்லை எனக்கு தந்திருக்கலாம்ல, அடியெல்லாம் ஒன்றும் மனுஷனாடா. சரி காலில் விட்டு வா. நமக்கு தந்திருக்கலாம்ல அண்ணே, உள்ளே சொல்லுங்க. ஆ எனக்கு எதுக்கு தரணும்? ஓ கோயிலுக்கு அதெல்லாம். வா கண்ணை மூடு, கொஞ்சம் பக்கத்தில் வா. அந்த ப்ரைஸ் என்பது பொய். அந்த பணத்தை நான் டிபார்ட்மெண்ட் மூலமாக பேசி உனக்கு நான் வாங்கி தந்துடுறேன். வேறு என்னப்பா வேணும்?
கொஞ்சம் கடன் பிரச்சனை.
ஆள் நீ நல்லா இருந்தாலும் உன்கிட்டையும் கொஞ்சம் அயோக்கியத்தனம் இருக்குல்ல. சில பழக்க வழக்கத்தை நீக்கு, நட்பை நீக்கிரு, சரியாயிருவ. சூட்சமாக புரிஞ்சுக்கா, எந்த நட்புன்னு உனக்கு தெரியும். மண்டையில் யாருதா குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கு வழிவகுத்து தரேன், கடனை தீர்க்கிறேன். இந்த அப்படி சிக்கவா ஒன்றை மட்டும் நெஞ்சிக்குள்ள போ. கருப்பசாமிக்கு.
அரோகரா. பைய ஐயா பைய
திப்பணம்பட்டி. நீங்கள் எல்லாரும் போய் உட்காருங்க, அடுத்து கூப்பிட்றேன்.
ஐயா நீங்க எல்லாம் உட்காரு, உட்காருங்கம்மா,
மீண்டும் அடுத்த ரோலில் கூப்பிடுறேன். அழைப்போம் அழைப்போம்.
உட்காருங்க உட்காரு.
உனக்கு எந்த ஊர்? ஆ மெக்கேல்பட்டியா? எந்த ஊர் பக்கம் இருக்குது? அரியலூர் மாவட்டம். இது திப்பணம்பட்டி, தென்காசி மாவட்டம்.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, கண்ணிட தெய்வம் கருப்பசாமிக்கு, கலியோருவன் கருப்பசாமிக்கு, புரோக சக்கரவர்த்திக்கு, புரோகர பாண்டி சித்தருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, கண்ணிட தெய்வம் கருப்பசாமிக்கு, கலியோகன் கருப்பசாமிக்கு.
அரோகரா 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 அரோகரா.
ஓடிப்போ, முகத்தை தொலைச்சி காலில் விழுந்து கும்பிட்டு வாங்கப்பா. லைட்டாக தலை சுற்றுறது மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும், பயப்படாத. என்ன சரியாம்மா? பயப்படக்கூடாது. தைரியம் மாதிரி தாத்தாவை கும்பிடு பார்ப்போம். கருப்பசாமி தாத்தாவை. வா ஓடியா. இந்தாப்பா, இனிமேல் எந்த பாதகமும் இல்லை, நிம்மதியாக தூங்கி எந்திக்கலாம், உயர்வாக வாழ்வேன். இந்த கனியை வீட்டில் வச்சுக்கோ, நான் இருக்கேன். ஆ, வெற்றிவேல் முருகனுக்கு ஆனந்தமாரு, ஆனந்தமாரு.
அரோகரா.
இந்தா ஆடு நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க. விருதுநகர் எல்லை, விருதுநகர். என் பிள்ளையை காணலன்னு வந்தவன் யாரு? மகனை காணல வந்த யாருமா? பொண்ணு காணலையா? அவர் எங்க?
வாங்கண்ணே டக்குன்னு ஒன்னா விழுந்து கும்பிடுங்க.
உட்காரலாம் வா. காணாம போன பிள்ளை பேர் என்ன பேரு? ஹரிகிருஷ்ணன். கண்ணை மூடு கொஞ்ச நேரம். இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. காணாம போனதுக்கு காரணம் சொல்லணுமா? கூட்டு வந்து வீட்டில் விடணுமா? கூட்டில் வந்து வீட்டில் விட்டால் போதும். அப்புறம் ரெண்டு பேரும் வாய் அடைக்காங்க. என்னையும் மட்டும் நினை. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. இந்த 28 நாளையில் உன் பையன் வருவான். பௌர்ணமிக்கு வந்து சந்தோஷமா வா. நல்லா கவலை இல்லாமல் உட்கார் போ. அதே விருதுநகர் எல்லை வியாபாரம் சம்பந்தமாக வருத்தப்பட வந்தது யார்? என்ன வியாபாரம் பார்க்குற? ஓட்டல் வச்சிருக்கியா? காலில் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. வா வா வா. உட்காருமா. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வீட்டு எல்லையில் காளியாத்தா வாராளா இருக்காளா? பேச மாட்டியா? நான் கருப்பசாமி இருக்கிறேன் உன் எல்லையில். இப்போ 3 மாத காலமாக உன்னுடைய ஓட்டல் தொழிலையும் வீட்டுக்குள்ளேயும் பிரச்சனையும் வம்பு வழக்கும் உடல்நிலை கோளாறுகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா.
வேற என்ன வேணும்?
பிள்ளைகளுக்கு புத்தியை கொடுக்கணும் சாமி.
உங்கள் பக்கத்தில் வா.
ஒன்றும் இல்லை சாமி.
போலீஸ் ஸ்டேஷன் போகாமல் உன் பிள்ளையை காப்பாற்றுறேன், ஓடிப்போ. அடுத்த பைசில் அதே விருதுநகர் எல்லை. என்னுடைய சொத்து சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்து வந்தது யாரு? விருதுநகர் எல்லை.
வீடு மகன்
வீடு வீடு சொத்து சம்பந்தம் எதுவும் பிரச்சனை இருக்கா?
மகன் விற்கணும்.
கால் ஒன்று வரலாம். எஸ். முருகா என்ன தவம் செய்தேன். பையன் பேர் என்ன பேரு?
கார்த்திக்.
எங்கே இருக்கான்?
திருச்சியில் இருக்கு.
அப்படியா? என்ன செய்தான்?
எல்என்டி கம்பெனியில் வேலை.
என்ன நல்ல வேலை பார்க்கலாம்.
எந்த இடத்துக்கு போனாலும் 2 மாதம் இருக்காப்புல வந்துடும்.
கொஞ்சம் கண்ணை மூடு, நான் அவனை கொஞ்சம் பார்க்கட்டும். வாடா டேய். அப்படியா? சரி, ஓகே. கால் வந்துட்டு வரலாம். வா. ஒரு கம்பெனிலேருந்து உன் மகன் மேலே ஒரு என்கொயரி இருக்குப்பா, புரியுதா? அந்த என்கொயரியை முடித்து வெற்றியாக்கி தரேன். அடுத்த கட்ட வேலை அவனுக்கு ஜனவரி மாதத்துக்கு பிறகு நிலையான வேலை கிடைக்கும். என்ன, தை மாதத்தில் அந்த வீட்டை விற்றுக்கா, கடனை தீர்த்துக்கா, நல்லாரு, காப்பாற்றி தரேன். ஒரு பிள்ளையை கூட்டு வருவான், சேர்த்துக்கா, ஓடிப்பா. அடுத்த பைசில் அதே விருதுநகர் பகுதி. ஆமாம் ஆமாம். அப்படியா? உடல்நிலை சரியில்லாததை பற்றி கேட்க வந்தது யாரு? உடல்நிலை சரியில்லாத பற்றி கேட்க வந்தது எந்த ஊரியா உங்களுக்கு? கால் யாருக்கு உடல்நிலை சரியில்லை? கால் வாங்க, கால் வாங்க, கால் வாங்க. வணக்கம்ப்பா, நல்லா இருக்கியாப்பா? கெட்டிக்காரம்னு கேள்விப்பட்டேன், நீ தானாப்பா அது? வரலாம். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த வீடுகளுக்கு பின்பக்கத்தில் கருவேல முள்ளெல்லாம் தெரியுதே இருக்க, அந்த பக்கத்தில் சில உஸ்பிராணிகள்லாம் மேய்ஞ்சிட்டு கிடக்கு. என்ன உன் மேலே போட்டி பொறாமையில் கொஞ்சம் வீடு வாசல் சம்மந்தமான குழப்பத்தில் கொஞ்சம் மாந்திரிகம் நடந்திருக்குப்பா. ஒரு 2.5 வருஷ காலமாக கொஞ்சம் பணங்கள் நஷ்டம், உடல் ஆரோக்கிய குறைவு, பொம்பளைக்கு கொஞ்சம் உள்ளம் பிரச்சனையாகி உடலும் சரியில்லாமல் ஆகிப்போச்சு. ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையிலையும் கொஞ்சம் குழப்பமான நிலைகள் தோன்றிடுது. சரிதானா? இவைகளை சரியாக்கி தந்துடுறேன். இது வந்து உனக்கு மசாஜ் பண்ணி சரியாயிரும். மந்திர தந்திரம் வேண்டாம், தகடு கட்ட வேண்டாம். கால் வந்துட்டு வா. உண்மையை சொல்லி விளக்கத்தை கொடுப்பியா? பிரச்சனையை உருவாக்கிட்டல இதை. கருப்பசாமிக்கு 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 சிவகாசி அடுத்த உத்தரவு. வாப்பா, இந்தா என்னை நினச்சிக்கா, டெய்லி என்னை நினச்சி தியானம் பண்ணி சரியாயிட்டேன், சந்தோஷமாக இருப்பா. இந்தா காசு பணம் தந்திருக்கேன், ஆனந்தமாக இருப்போம். சிவகாசி எல்லை எதிர்கோட்டை.
எதிர்கோட்டை, புதிர்கோட்டை இல்லை, எதிர்கோட்டை. எதிர்கோட்டை. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மாமியா மண்டை கொஞ்சம் திருந்தணும்னு நான் ஆசைப்படுறேன். ஐயா உள்ள இப்படி சரிதானா? ஒன்று. அதுக்கு அடுத்து உன் பிள்ளையனுடைய படிப்பில் கொஞ்சம் மனக்குழப்பம் இருந்துக்கிட்டு இருக்கு. அங்கே கொஞ்சம் சட்டப்படி அவன் குற்றம் செஞ்சிருப்பானோன்னு நீ நினைக்கிற. அவன் குற்றவாளி இல்லைடா, கால் வந்துட்டு வா. கூட சேர்ந்த பையங்களால் ஆசிரியர் அவனை கொஞ்சம் தண்டிச்சிட்டாரு. உன் பையனை ஒழுங்காக படிக்க வச்சு உத்தியோகத்துக்கு போக வைக்கேன், அரசு உத்தியோகம் உண்டு உன் பிள்ளைக்கு. அதே மாதிரி அந்த டாக்குமெண்ட் உனக்கு ரெடி ஆகிடுது. பணத்தை வேணுமா டாக்குமெண்ட் வேணுமா? ஒரே வார்த்தை, வந்துட்டேன் போ.
பணம் தான்.
இந்தா பேசி முடிச்சு வாங்கிக்கா, ஒரு 2 லட்சம் குறையும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம் போ. அடுத்த பைசில் சிவகாசி. நான் எத்தனை பேருக்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்குன்னு தெரியுமா? சிவகாசி எல்லை, நான் இழந்து போன பணம்லாம் வரணும்னு கேட்டு வந்து யாருப்பா கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு இடம் சம்பந்தமான ஒரு விஷயத்தில் கொஞ்சம் மனத்தகராறு இருந்துச்சு. கொஞ்சம் ஓரளவு சாந்தமாயிருக்கு, ஆனால் முடிவாகலை. அந்த முடிவை உருவாக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? இதற்கிடையில் சில பேர்கிட்ட பணங்கள் மாட்டிக்கிறது, அதை கொஞ்சம் ரிலீவ் பண்ணி தந்துடணும். அவ்வளோதானே விஷயம். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு காற்றுல வச்ச பூ தூரெடு, வேலை முடிஞ்சு போச்சு, பின்ன எதுக்கு அது? வேற என்ன வேணும்ப்பா?
பையனுக்கு வேலை சொல்லியிருந்தேன்.
ஆமாம்,
நீங்கள் பௌர்ணமி வர சொன்னீங்க, வந்தேன், நீங்கள் கூப்பிடல.
நான் என்ன செய்ய? கொஞ்சம் கண்ணை மூடு, அந்த பேரை கொஞ்சம் பார்ப்பான். இந்தா வேலை கிடைச்சாச்சு. முத மாத சம்பளம் கோயிலுக்கு தந்துரு, ஓடிப்போ.
கோயிலுக்கு வந்தேன்.